சொல்கிற பேச்சே கேட்கறது கிடையாது. அப்புறம் ஒய்யன் ஐயன் கத்திட்டு கிடக்கிறது. வா உள்ள. ரொம்ப மோசம். பார்க்க தான் kutty யாக இருக்குது, ஆனால் சூப்பராக பேசுறதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குது. பயங்கர வாழ்த்தனம் பண்ணுது. ஜம்ப் பண்ணி வா. எப்படி இறங்கி போனாப்பா? அச்சோ அச்சோ அச்சோ, இர்றா இர்றா இர்றா. ம் போ. போகாது, நம்மளே ஃபாலோ பண்ணி வரோம். ஏப்பா செடியெல்லாம் கடிச்சு துப்ப வேண்டியது. நல்லா பழகுது, ஆனால் சூப்பராக விளையாடுது. ஆளுங்கிட்டே இருக்கணும்னுது. நல்ல Road runner. சே வாள் நல்லா இருக்கான். பயங்கரமான ஃப்ரெண்ட் ஆகிட்டான். எக்ஸைட்டடாக இருக்கார், அதுதான் வால் அப்படி ஆட்டம் ஆடுது. ம் உள்ளே கொண்டு போய் விடுறேன், திருப்பி வந்துடும். ஒரு நிமிஷம் நிற்காது. என்னடா போஸ் அது? இந்த ஏற முடியலன்னா அப்புறம் கத்த வேண்டியது. பாரு பாருங்க, ஆட்டத்தை பாருங்க. பரவாயில்ல, எல்லாம் அழைச்சி விட்டுட்டு பொறுமையாக வா. கோலத்தையெல்லாம். ம் இப்படி வந்து வந்து கீழே விழுந்தது அவனை ஏற்றி விட்டுட்டே இருக்கணும். ஏறு பார்ப்போம், ஏறு பார்ப்போம். மெதுவா மெதுவா. ஆ ஜம்ப் பண்ணு. ஓ முடியல, நடந்துரு. உள்ளே போ. நட நட, நானும் வரேன். வா உள்ளே போயிடலாம். வா உள்ளே போயிடலாம். வா வா. ஏன் பாருங்க பாருங்க என்ன பண்ணுது. வந்துடுறா நீ Road runner, வா. பயங்கர குஷியாக இருக்குன்னு அர்த்தம். தூங்கி எழுந்துன்னா இவ்வளோ குஷியாயிடுறது. சாப்பிட்டா சரி. அப்புறம் இதை மதர் கேட் கிட்டலாம் தான் பிரிக்கலை. அது வந்து அந்த சுச்சுவேஷன் வந்து அப்படி இருக்குது அதுக்கு, அதனால். ஆனால் இப்போ ஜாலியாக தான் இருக்காங்க. யாரோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க மதர் கேட்டுகிட்டேருந்து பிரிச்சுட்டீங்களோன்னு. அப்படிலாம் பண்ண மாட்டோம். சரி, அது தேவையில்லாத ஒரு நெகட்டிவ் சுச்சுவேஷன் பற்றிலாம் நம்ம பேசுறதில்லை மோஸ்ட்லி. வாங்கப்பா, வாங்க வாங்க. பாரு பாரு, ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க. வாடா வாடா.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்க பாரு. என்னடா நீ மட்டும் வரல? வா, இறங்கி வா. போய் அவன் கூட விளையாடு போ. நட, அது ஒரு குட்டி குழந்தையா இருக்குல்ல. ஆ விளையாடு விளையாடு. இவன் ஒருத்தன் பூனைங்கிட்டே சேர மாட்டான். ஓடுறது பார்த்தீங்களா? ஆ இழுத்துட்டு போடா. கிச்சனில் சமைக்கிற இடத்துக்கு வந்துருச்சு. வா, மரியாதையாக வந்துரு. அவன் உனக்காக வந்தான் விளையாடுறதுக்கு. இந்தாடா குட்டி பையா, அவனை சேர்த்து அந்த அவனை தூங்க வச்சுக்கோ அவனை. ஆ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ, விடாத. அவங்க கூட தான் விளையாடுறான் செய்கிறான். ஏய் அப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. ஆ மெதுவாக பிடிச்சிக்கணும். அவன் இருக்கவே மாட்டான், நான் என்கிட்ட தான் இருக்கிறேங்கிறான் அவன். ஏ Road runner குட்டி. சரி வா, சரி வா, சரி இங்கே இரு. அதுங்க பெட்ரூம் போனோம் அப்படின்னு நம்ம எங்கே போகிறோமோ அங்கே தான் வர்றது. இல்லை பயங்கரமாக வாழைத்தனம் பண்ணுது, ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்குது ஒரு நிமிஷம். இங்கே என்ன நடக்கு? டேய் மெதுவாக விளையாடணும். எஸ்கேப் ஆகிட்டான், எஸ்கேப் ஆகிட்டான். ஆ ஆ ஒன்றா விளையாடுங்க எல்லாம். இன்னொரு அந்த Road runner அமைதியாக தூங்கிடுது. இது ஒன்று தான் இவ்வளோ வேலை பண்ணுது. டேய் டேய் ஃபோர்ஸாக இது பண்ணி விளையாடக்கூடாது குட்டி பையனை. நானும் கஷ்டப்பட்டு பிரித்து கொண்டு போய் விட்டாலும் இவன் தான் சண்டைக்கு வரான். மெதுவா மெதுவா. ஏய் வரான் பாருங்க. ஏய் மெதுவா மெதுவா மெதுவா. ஏய் விட்றா விட்றா விட்றா, அவனை விட்றா, வந்துடுறா விட்றா வந்துடுறா. நீ ஏன் சண்டைக்கு போகிற? பாருங்க, விட்டா திருப்பி சண்டைக்கு தான் போவோம். பெரிய இவரே நினப்பு. எஸ்கேப் ஆயிடுச்சு. ஏடா வந்துட்டே இருக்கேன். ஆ உனக்கு ஃப்ரெண்டு வேணுமா? Road runner ஆ வாங்க.
அதுவும் வந்து இது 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 கூடயே தான் இருக்குது. அவனும் இதை விடுறதில்ல, இவங்க உங்கள் குரூப்போட போய் சேர்றதில்ல. இவனையே பார்த்துக்கிறான், இவனும் இவன் கூட தான் விளையாடுறான். வாழை பார்த்தீங்களா, அவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கிறாரு சார். இவங்க ரெண்டு பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போது பாரு, தோட்டத்துக்கு போகுது, இஷ்டத்துக்கு போவோம். அந்த செடியில் இருக்க ஒரு இலை கூட காணோம். நேற்று தான் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ம், ரைட்டு. காலையிலேருந்து 100 வாட்டி உன்னை தூக்கி விட்டுருப்பேன் உள்ள. எதுக்கு போகிற? ஏறிட்டானே, பரவாயில்ல. கத்த வேண்டியது உழுந்துட்டு உழுந்துட்டு கத்த வேண்டியது கீழே உழுந்துட்டு.